பாகற்காய் அப்படின்னாலே நமக்கெல்லாம் நினைவுக்கு வர்றது கசப்பு சுவை தான். இந்த கசப்பு சுவையாக இருந்தாலும் பாவக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இருந்தாலும் குழந்தைகளும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி அந்த கசப்பு சுவையினால் அதை நம்ம உணவில் எடுத்துக்க தவிர்க்கிறோம். இந்த பாவக்காய் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு வகையான பழு பாகற்காய். இந்த பழு பாகற்காய்ங்கிறது வந்து கசக்காது அப்படிங்கிறாங்க. உண்மையிலே கசக்காதா அப்படின்னு சாப்பிட்டு பார்த்தா இப்போ தான் ஒரு காய் சாப்பிட்டோம், உண்மையிலே கசக்கலை. அப்போ இந்த பழு பாகற்காய் வந்து பார்த்திங்கன்னா ஆண் செடி பெண் செடின்னு இரண்டு செடிகள் இருக்குது. 100 பெண் செடிக்கு ஒரு ஆண் செடியாவது இருந்தாகணும், அப்போ தான் வந்து காய்கள் காய்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பழு பாகற்காய் கசப்பே இல்லைனாலும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சுகருக்கு ரொம்ப அதிகமாக இதை உணவில் எடுத்துக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் அதிகமாக பூர்வீகமாக பயிர் செஞ்சுட்டு இருந்த ஒரு வகையான காய். ஆனால் இன்றைக்கி பயிர் செய்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் தெரியல. ஆனால் நம்ம வெளி மாநிலங்களுக்கு போகும்போது அங்கே இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் இதை பயிர் செஞ்சு இதோடைய விதைகள் காய்கள் எல்லாமே புழக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. இதை நம்ம விதைகளாகவும் நடவு செய்ய முடியும், கிழங்குகளாகவும் நடவு செய்ய முடியும். இதோடைய நடவு முறைகள் குறித்து நம்ம யூடியூப்பில் முழு காணொலி பதிவு பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம தாராளமாக தாயகம் யூடியூப் சேனலில் பார்க்க முடியும். இந்த பழு பாகற்காயை இந்த மாதிரி கிழங்காகவும் நடவு செய்யலாம், விதைகளாகவும் நடவு செய்யலாம். நடவு செஞ்சு இதுக்கு சரியான பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடியிலேருந்து கார்த்திகை வரைக்கும் நடவு செஞ்சால் நல்ல காய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம நடவு செய்கிறதுக்காக கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இயற்கை வழி வேளாண்மையில் மட்டுமே பூரண உணவை உற்பத்தி செய்ய முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.